10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நாகைக்கு பல கோடி ரூபாய் மதிப்புடைய கஞ்சா கடத்தி வரப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திர பிரதேசத்திலிருந்து நாகைக்கு கண்டெய்னர் லாரி மூலம் கஞ்சா கடத்தப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து நாகை டிஎஸ்பி ராமச்சந்திரமூர்த்தி தலைமையிலான தனிப்படை போலீசார் புத்தூர் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது கிழக்கு கடற்கரை சாலை வழியாக கண்டெய்னர் லாரியை மடக்கி பிடித்த போலீசார் சோதனை செய்ததில் பிரியாணி இலை மூட்டையில் பதப்படுத்தப்பட்ட கஞ்சாவும் கலந்து கடத்தி வரப்பட்டது தெரியவந்தது. அதிர்ச்சியடைந்த போலீசார் கடத்தி வரப்பட்ட கஞ்சாவை பறிமுதல் செய்து வாகனத்தில் இருந்த நாகை வெளிப்பாளையத்தைச் சேர்ந்த மணிகண்டன், சிவக்குமார் ஆகிய இருவரையும் விசாரணைக்கு அழைத்துச் சென்றனர். பிடிப்பட்ட கஞ்சாவானது சர்வதேச மதிப்பில் பல கோடி ரூபாய் இருக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த கஞ்சா மூட்டைகள் நாகையில் யாரிடம் ஒப்படைக்க இருந்தன என்பது குறித்தும், கஞ்சாவை நாகையிலிருந்து இலங்கைக்கு கடத்தியிருந்த நபர்கள் யார் என்றும் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.